நடந்துக்கிட்டு இருக்க இந்த போட்டியில் முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரோகிணி பார்த்திங்கன்னா இப்போது ஜெயிக்கிற நிலமையில தான் லாஸ்ட்டில் வந்து காமிச்சிருந்தாங்க. அவங்களுமே வேகமாக குடத்தை தூக்கிட்டு போனாங்க. பட் ரோகிணி ஜெயித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஆப்பு ரெடியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது ஏன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு ரோகிணி இருக்காங்க இல்லையா, ரோகிணி இன்றைக்கி லாஸ்ட் எபிசோடில் ரோகிணியும் அந்த குடம் தூக்குற போட்டியில் கலந்துட்டு இருந்தாங்க. ஸோ ரோகிணியும் வந்துட்டு மீனாவுக்கு ஈக்குவலாக என்ன பண்ணுறாங்க, வேகமாக குடத்தை வந்து தலையில் தூக்கிட்டு அவங்களுக்கு இன்னும் குடத்துலேருந்து தண்ணி கொஞ்சம் கூட கொட்டவே இல்லை, வேகமாக வந்துட்டுருக்காங்க. மொத்தம் அஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஸ்ருதி தான் முதல்ல அவுட் ஆனது. ஏன்னா அவங்களுக்கு வந்து குடம் தூக்குறது அப்படின்னாலே என்னன்னே தெரியாது. அவங்கள போய் தலையில் வேற தூக்க சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும் போது இது அவங்களுக்கு ரொம்பவும் சேலஞ்சிங்கான ஒன்று தான். இதில் அவங்க கலந்துக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதனால் அவங்களுக்கு இது ஒன்றும் பெருசாக தெரியல இந்த தோல்வி. என்ன பண்ணிடுறாங்க, வெளியில் வந்துடுறாங்க. அதற்கப்புறம் மீனாவும் ரோஹிணி அப்புறம் இன்னொரு ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க. அப்போ அவங்களையும் ஒருத்தவங்க என்ன ஆயிடுறாங்க, அவுட் ஆயிடுறாங்க. அப்போ இப்போ மொத்தம் மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க மூணு பேரும் வேகமாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அதோட தான் இன்றைக்கி எபிசோடு முடிச்சிருந்தாங்க. ஸோ திங்கக்கிழமை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கீழே போட்டாங்க இல்லையா பானை, அதை அதை வந்துட்டு எப்படியாவது ரோஹிணி வந்துட்டு என்ன பண்ணிடணும், பீட் பண்ணிடணும், நம்ம முத்து அண்ட் மீனாவை விட கிராஸ் பண்ணிடணும், சீக்கிரமாக ஜெயிச்சு அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், இந்த விஜயாவோட இந்த விஜயா ஆண்டி மன முகத்தில் வந்து நம்ம வந்து சந்தோஷத்தை பார்க்க முடியும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, காம்படிஷனில் வின் பண்ணதுக்காக மன்னித்து என்ன ஏற்றுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி வந்து தனக்குள்ளேயே சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ ரோஹிணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு போகிறாங்க. ஆனால் இந்த போட்டியில் ரோஹிணி தாங்க ஜெயிக்கிறாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு ஜெயித்தா மட்டும்தான் என்னாகும் அப்படின்னா நம்ம முத்துவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்கும். இது என்னடா மலேசியாங்குது, அங்கே இங்கேயும் சொல்லுது, ஆனால் குடம் தூக்குது அப்படின்னா இது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கார பொண்ணு தான், இவன் எதுலேயோ போய் ஏமாந்து இதை வந்து எங்கேருந்து தள்ளிட்டு வந்தான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு முத்து வழக்கம் போல் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா தன்னுடைய அண்ணனை பற்றி அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவருக்கு வந்துட்டு அந்தளவுக்கு என்ன ஆகுது, நாலேஜ் பத்தாது, அவர் வந்து அந்தளவுக்கு தெளிவான ஆளும் கிடையாது. ஸோ அதனால் முத்து வந்துட்டு ஒரு கணம் யோசிக்க தான் செய்கிறாரு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது முத்து வந்துட்டு ரொம்பவும் அமைதியாக இருக்கிறாரு. அப்புறம் மீனா வந்துட்டு வேகமாக வர்றாங்க. அப்போது இவங்களும் அவுட் ஆகிட்டாங்க. இப்போ ரோஹிணியை பார்த்து நம்ம மனோஜ் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. அப்போது இவங்க மீனா வந்து தோற்றுட்டாங்க இல்லையா, அந்த வருத்தத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்போது மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அதாவது அவங்க வந்து கல்லாட்டை பண்ணாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஒரு சில விஷயங்களில் நிறையவே கலாட்டா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோட்டக்காரங்கிட்ட யார் நம்ம இவரே வந்துட்டு போட்டு விட்டாராம். ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு எங்களை காப்பாற்றுங்க எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை பார்த்து பார்த்து என்ன பண்ணியிருக்காருன்னா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாராம். ஸோ நம்ம முத்து வந்துட்டு ரொம்பவே பாவம் தாங்க. அவர் வந்துட்டு கார் டிரைவராக எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரு அப்படின்றது நமக்கு இதை பார்க்கும்போதே ரொம்ப தெரியுதுங்க. ஸோ ஒவ்வொரு டிரைவர்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தான் என்ன பண்ணுறாங்க, ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்துட்டு நம்ம பார்கெயின் பண்ணி என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்றது நமக்கு இதுலேருந்து ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுவே கண்டினியூ ஆச்சு என்ன அப்படின்னா நாங்கள் வந்து என்ன பண்ணிடுவோம், வீடவே காலி பண்ண சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி ஹவுஸ் ஓனர் வந்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ இவங்களும் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்பவும் அமைதியாக இருக்கிறாங்க. என்ன மீனா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. காஃபிங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை நான் மார்னிங்கே கொடுத்துட்டேன், அவர் வந்து ரூமில் என்ன பண்ணுறாரு, தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இவ்வளோ டைம் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அவர் வந்து தூங்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா அந்த காம்படிஷனில் நம்ம ரோகிணி ஜெயிச்சிடுறாங்க. அப்போது முத்துக்கு வந்து வழக்கம் போல் என்ன ஆகுது, சந்தேகம் வந்துடுது. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இவ்வளோ பெரிய வீட்டு பொண்ணு எதற்காக திருடணும் அப்படின்றத மட்டும்தாங்க நினைக்கிறாரு. ஸோ அவங்க உண்மையிலே யார் அப்படின்ற உண்மை இன்னும் யாருக்கும் தெரியாது. அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அன்னைக்கு உங்களோட மதிப்போடைய லெவல் பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஜீரோவில் வந்துடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய ஒவ்வொரு பிள்ளைங்களுமே வந்துட்டு என்ன ஆகணும், ரொம்ப பெரிய பெரிய ஆளாகணும், அதை வந்துட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் பார்த்திங்கன்னா புது புது விஷயங்கள் வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த போட்டியில் என்ன நடந்தது அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே என்ன ஆகுது அப்படின்னா ரொம்பவும் பார்த்து பார்த்து எடுத்த ஸ்டில்ஸ் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளாக வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டு கேமராவை ஆஃப் பண்ணி மைக்கை கழட்டி அங்கே கொண்டு வந்து செஞ்சு இது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்குது அப்படின்றதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இன்னொரு கேமரா ஒன்று வாங்கியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ காசு இல்லாத டைமில் எதுக்குங்க செலவு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் காசு வந்துட்டு கரெக்டாக தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது, நான் உங்ககிட்ட ஏதாவது சொன்னேனா இல்லை சஜஷன் கேட்டேனா, நான் வாங்கி கொடுத்தேன்னா நீ என்ன பண்ணிக்கிறேனோ வாங்கிக்கணும், உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மட்டும் பாரு வண்டியை, உனக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், வேறு கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லிடுறாங்க. சரி ஓகே, அப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், வீடு பார்க்க கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை என்ன பண்ணிடுறாங்க, கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அப்போது இவங்க கேட்குறாங்க, அக்கா வந்துட்டு எப்போ எங்கே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அவள் எப்போவாவது தான் அவங்க அம்மா வீட்டுக்கு வருவா, அதாவது இங்கே நம்ம வீட்டுக்கு வருவா. மோஸ்ட்லி வந்துட்டு என்ன பண்ணிடுவா அப்படின்னா அவள் வீட்டிலே தான் இருப்பாள், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்துட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து இன்ச் பை இன்ச்சாக யார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் சொல்லிடுவாருங்க. அவங்க மனசில் இதுதான் ஓடுச்சு அப்படின்ற வரைக்கும் என்ன பண்ணிடுவார், ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிடுவாருங்க. ஸோ அடுத்தடுத்து வர ஒவ்வொரு எபிசோடுமே இப்படி தாங்க போகுது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு எபிசோடும் ரொம்பவும் தரமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த மூணு பேரில் யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களோட நேமை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம் உங்கள் மூணு பேர்த்தில் உங்களுடைய இந்த மூணு பேரில் மொத்தம் யாருக்கு அதிகப்படியான ஓட்டு வருது அப்படின்றத. அப்படி ஓட்டு வந்தால் ஒன்றும் சும்மா விட மாட்டோங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் வந்துட்டு என்ன ஆகுது, காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுமான்னு தெரியல. ஸோ இப்போ என்ன பண்ணிடுறேன், நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்கூலில் வந்து லஞ்சுக்கு வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் நைட்டு டின்னருக்கு பகலில் போனீங்க அப்படின்னா அதே மாதிரி வந்துட்டு லஞ்ச் என்ன பண்ணிடுவாங்க, ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் என்ன பண்ணிடணும், செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரோஹிணி வந்துட்டு நினைக்கிறாங்க. அப்படி செஞ்சு கொடுத்தாலும் என்னாகும் அப்படின்னா, இவங்க வந்துட்டு சீக்கிரமாகவே என்ன ஆயிரும், உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி நிறைய வதந்திகள்லாம் பரவுது. அப்படிலாம் கிடையாது. இவன் என்ன பண்ணிட்டான், சேலையில் ஒரு சின்ன ஓட்டையை வந்துட்டு போட்டு விட்டுட்டான், அதனால தான் அது உங்களுக்கு என்ன ஆகுது, பார்க்க ரொம்ப பெருசாக தெரியுது. பட் அந்த சேலை வந்துட்டு முன்னால் முன்னால் அப்படி வர்றதுனால முந்தி ஸோ அவங்களால இப்போ வந்துட்டு எடுத்து குத்த முடியல. ஸோ அதற்காக தான் ஸோ இவங்க வந்துட்டு இவர்கிட்ட என்ன ஆகுது அப்படின்னா, நான் ஐயா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், நான் அவரை கூப்பிட்டு கேளுங்க, ஸோ அவர் என்ன சொல்வார் அப்படின்றத நீங்களே பாருங்கள். அவருக்கு பாதி விஷயங்கள் மறந்து போச்சு, ஐயனார் ஐயனார்னு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அதை தாண்டி இன்னும் ஒன்றுமே சொல்லலைங்க. ஸோ எங்களோட உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு பேர் தான் வந்துட்டு ஐயனார். அந்த பையன் வந்துட்டு இறந்துட்டான் அப்படின்றதுனால இவர் வந்துட்டு ஒரு வேளை மனசுலேயே நினச்சி ப்ரேயர் பண்ணுறது, அவங்கக்கிட்ட எல்லாத்தையுமே கேட்குறது, இந்த மாதிரி வேலைகளை என்ன பண்ணியிருக்கலாம், பார்த்துட்டு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி பிள்ளைங்களே வந்துட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க.
ஸோ இப்போ இவரும் என்ன பண்ணணும் அப்படின்னா இதற்கப்புறமாவது குடிக்காமல் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இதே மாதிரி தான் நம்மளும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு எபிசோட்லையுமே சரி குடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு ஹாப்பியாக தான் என்ன பண்ணுறோம், நம்ம சீரீஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். பட் எண்டிங்கில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு மனக்கவலையோட நமக்கு வந்து ஒரு பெரிய சோர்வோடு தான் என்ன பண்ணுறோம், அன்றைக்கி டேவை வந்துட்டு முடிக்கிறோம். ஸோ இது வந்துட்டு உங்களில் யாருக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கும் இதுதான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றதுனால நானும் கண்டிப்பாக என்ன பண்ணிடுறேன், உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நீங்களும் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸை ஒரு நியூ மாமா இருந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. ஸோ thank you for வாட்சிங்.